கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு இந்த நாற்பது வருஷம் உங்களை நடத்தினேன். அப்ப ஜனங்கள் கர்த்தர் தங்களுடைய தேவன் என்று அறிந்து கொள்வதற்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ஆமே, இதுதான் ஏன் ஆண்டவர் டிலே ஆகுதுன்னா நீ இன்னும் இதை சரியா அறியல. இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் இருபத்தி ஓராவது நாள்ல ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியம் இதுதான். நான் உன் தேவன் என்பதை நீ அறிய வேண்டிய பிரகாரம் அறிவாயானால் உன் வனாந்திரத்துக்கு முற்றுப்புள்ளி வர போகிறது. உன் வனாந்திரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட போகிறது. கர்த்தர் யாருங்கிற சரி, அவர் என் தேவன், அவர் என் தேவன். ஏங்க, நாளைக்கு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும். அவன் பிள்ளை வந்து சொல்லுது, கையில காசு இருக்கா இல்லையான்லாம் பிள்ளைக்கு தெரியாது. அப்பா கிட்ட வந்து சொல்லியாச்சு. அப்பா சொல்ல, நீ தூங்கு மகனே, நாளைக்கு தானே, நாளைக்கு நீ கிளம்பும் போது உனக்கு தாரேன்னு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த பிள்ளைக்கு ஏதாவது பயம் இருக்குமா? இருக்காது. பிள்ளை நிம்மதியா படுத்து தூங்கும். அந்த தகப்பன் எப்படியோ நாளைக்கு கொடுக்குறாரோ கொடுக்கலையோ அதெல்லாம் ரெண்டாவது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு அது யார் என்பது தெரியும், அப்பாவை தெரியும். இன்னைக்கு ஆண்டவர் ஃபுல்லா பேசினாலும் நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது இல்ல? நாளை குறித்து கவலைப்படாதப்பா அப்படி சொன்னாலும் நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? தெரியல. நமக்கு அவர் ஆபிரகாமின் தேவனாய் தெரிகிறது, ஈசாக்கின் தேவனாய் தெரிகிறது. ஏன் உன் தேவனாய் இன்னும் தெரிய மாட்டேங்குது? ஆமென். நான் நான் ஜெயம் ஆகஸ்ட் பிரேயர் அட்டன் பண்ணேன், வாக்குத்தத்தம் ஆகஸ்ட் பிரேயர் அட்டன் பண்ணேன், அற்புதம் ஆகஸ்ட் பிரேயர் பண்ணேன், எல்லா ஆகஸ்ட் பிரேயர் அட்டன் பண்ணேன். இன்னும் கர்த்தர் யாருன்னு எனக்கு தெரியல. கர்த்தர் யாருன்னு தெரியுது, அவர் யெகோவா தேவன் தெரியுது, எல்ஷடாயின்னு தெரியுது. அது எல்லாத்தை விட அவர் உன் தேவன் உனக்கு தெரியணும். ஆமென். ஆபிரகாம் சொல்றாரு, ஈசாக்க பலி செலுத்தணும். ஈசாக்கு கிளம்பி போறான், எங்க போறானே தெரியாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் என்னை கூட்டிட்டு போறது யாருன்னு. ஆபிரகாம் விறக தூக்கி தலையில வைக்கும் போது ஈசாக்கு மறுக்கல. ஏன்னா அவனுக்கு தெரியும் என் தலையில யாரு விறக தூக்கி வைக்கிறான். ஆபிரகாம் கையில கத்திய ஓங்கும் போது ஈசாக்கு பதறல. ஏன்னா அவனுக்கு தெரியும் அந்த கத்தி யார் கையில இருக்குன்னு. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை.